ஆரோக்கியம் இல்லாத வாங்கி சாப்பிட்டா வியாதியை நீங்களே வருவித்துக் கொள்றீங்க. அதுக்கு ஆண்டவர் பொறுப்பு கிடையாது, சாத்தானும் பொறுப்பு கிடையாது. சாத்தான் சொல்லுவான், எது கிடைத்தாலும் என் மேல பழி போடுறீங்களப்பா, நான் வியாதி கொண்டு வர்றது உண்மைதான், நீங்க முட்டாள்தனமா வாங்கி சாப்பிட்டுட்டு வியாதிப்பட்டா நான் என்ன பண்ணுவேன்? அதே மாதிரி கொரிந்தியர்ல பவுல் எழுதுகிறார், திருவிருந்து ஆராதனையில பங்கு பெறும்போது அபாத்திரமாய் திருவிருந்தில பங்கு பெற்றால் வியாதிப்படுவார்கள் பைபிள்ல இருக்குது. கிறிஸ்தவர்கள் கவனிங்க, சர்ச்சில் போய் திருவிருந்து ஆராதனைக்கு போகும்போது சிகரெட்டை ஊதிட்டு ராத்திரெல்லாம் தண்ணி அடிச்சிட்டு பாவத்தோடு போய் திருவிருந்து வாங்கினா உனக்கு வியாதி வரும் என்று பைபிள் எழுதப்பட்டிருக்கிறாரு. மரணம் கூட வரும். ஆனால் தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உன் வியாதியை நான் உன்னை விட்டு விலக்குவேன், உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன். அதே வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப அப்பமும் தண்ணீரும் நோய்களை கொண்டு வருவதற்கு ஏதுவான காரியம் இருக்கிறது. நல்ல கவனிங்க, இது நாம வருவித்துக் கொள்ளுகிற வியாதி. ஒழுங்கா சாப்பிட்றது இல்லை, தூங்குற வேண்டிய அளவு தூங்குறது இல்லை, அது நோயை கொண்டு வரும். பிசாசு கொண்டு வருகிற வியாதி இருக்கிறது, நமக்கு நாமே வருவித்துக் கொள்ளுகிற வியாதி இருக்கிறது. ஒரு வயசுக்கு ஏற்றபடி சாப்பாட்டு காரியத்துல கவனம் செலுத்தணும். 20 வயசு வாலிபன் சாப்பிடுற மாதிரி 60 வயசு ஆளு சாப்பிட்டா வியாதி வரும். சிலர் கவனம் செலுத்துறது இல்லை, அதெல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவார், கர்த்தர் பார்த்துக்குவார், நான் என்ன வேணாலும் சாப்பிடுவேன், ஸ்தோத்திரத்தோட சாப்பிட வேண்டியதான். குப்பை தொட்டியா வயிறு எல்லாத்தையும் உள்ள போடுறது. வியாதி வருவதற்கு இப்படி பல காரணம் இருக்கிறது. அதை மனம் திரும்பணும், நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, என் சாப்பாட்டு காரியத்துல இன்னைக்கு கவனமா இருப்பேன் அப்படின்னு ஒப்பு கொடுத்தா இன்னைக்கு இயேசு சுகம் தருவார். ஒப்பு கொடுக்கிறீங்களா? அப்படி இனிமே சாப்பாட்டு காரியத்துல நான் கவனமா இருப்பேன், நான் பெருந்தீனிக்காரனா இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க.